மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசனத்தை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையணும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்கின்ற சக்தி நம்மிடத்துல இல்லைங்க. அது நம்ம எல்லாம் தாண்டி ஏதோ ஒன்று கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை நடத்திக்கிட்டு தானே இருக்கு. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த வாழ்க்கை நம்ம நம்ம கைமீறி சில நேரங்களில் சென்று விடுவதையெல்லாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை பார்த்துட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஆனாலும் கூட என் மனதுக்கு தெளிவை தரக்கூடியது, ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, நல்ல ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடியது எதுனா சூரியன். அதனால தாங்க ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால், இவன் மட்டும் நாம் வாழ்வுக்கு துணை இருந்து விட்டால் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மை தீமைகளினுடைய பாதிப்பிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அதனால தானே சூரியனை மையமாக வைத்து நவ கிரகங்கள் நகர்ந்து வருகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரியன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்னா, சூரிய பகவான் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து அவர் சிம்ம ராசிக்கு நுழைந்து சிம்ம சூரியனாக பலன் தருகின்றார். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரை அவர் அங்கேயே இருக்கின்ற இந்த ஒரு காலகட்டம் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? ஏன்னா நம்ம ஒரு கிரகத்துடைய பயிற்சியை மட்டும் வச்சு பார்க்க முடியாது. அதே நேரத்தில் சனி பகவான் தான் நவ கிரகங்களுடைய நன்மை தீமைகளுக்கான பலன் பலன்களை தரக்கூடியவர். யோககாரகன் ராகுவா இருந்தாலும் அவர் தரக்கூடிய முழுமையான பலனை தடுத்து வகுத்து பகுத்து தரக்கூடியவன் சனிதான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் கண்டக சனியாக இருந்தாலும் கூட அவருடைய பார்வை சற்று கெடுபலனை தரக்கூடிய இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் இப்ப வக்ரகதியில் இருக்கார். ஒரு அருமையான சந்தர்ப்பம் நூத்தி நாற்பது நாட்கள் தந்திருக்கின்றார். இந்த இடைப்பட்ட காலம் தான் இந்த சூரிய பயிற்சி. இந்த சூரிய பயிற்சி சிம்மராசி மகம் பூரம் உத்தரம் ஒன்று எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் காரணம். திருத்தணியிலே நான் கட்டுகின்றது ஆலயம் உங்கள் நலன் பொருட்டு முழுமை அடைவதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த முழுமையான புண்ணிய பலம் இதை பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசி இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும்னு என் தாய் பிரத்யங்கராவையும் விஷ்ணுமாயனை தியானித்து தொடங்குகின்றேன்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சோழி பிரசனத்தை பொறுத்தவரை தெல்ல தெளிவாக சொல்கின்றது. கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை மோசமான விளைவுகள் நீங்கள் சந்தித்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த குறுகிய காலம். இதை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதோடு எதிர்கால பயம் இல்லாமல் வாழலாம். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன், அதே நேரத்துல புதன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறது. இதுவரை சூரியன் முன்ன பின்ன இருந்தாலும் கூட புதன் உங்களுக்கு அனுகூலமாக இருந்ததே இல்லை. ஆனா இந்த சூரிய பெயர்ச்சியில சூரியனோடு கூடிய புதன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனையும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒரு அந்நிய குறைபாடும் நீங்கி ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துட்டாலே போதும். முன்னோர்களுடைய பரிபூரணமான ஆசி, எந்த சாபம் இருந்தாலும் எந்த பாவம் இருந்தாலும் அத்தனையும் தீர்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு. சப்தம சப்தமஸ்தானத்துல, அதாவது ஏழு சனி பகவானை பொறுத்தவரை வக்ரகதியில சஞ்சரிப்பதனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்வதோ, அறிமுகம் இல்லாத மனி மனிதர்களோட பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சிறு காரியத்திற்கும் ஒரு சின்ன காரியம் பண்ண கூட கொஞ்சம் அதிக முயற்சி ஏற்படும். கடுமையான போராட்டங்களை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னமோ உங்களுக்கு தான். அந்த வகையில கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அந்த அலைச்சல் கூட ஒரு காரிய அலைச்சலை தான் இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும், இதுவும் குறிப்பா சொல்ல போனோம்னா கவலை தரும்படியான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. காரணம், சூரிய பகவான் துணை இருப்பதனால மற்ற கிரகங்களால் வரக்கூடிய தீமைகளையும் கெடுபலனையும் குறைப்பதில் இவருக்கு ஈடு இணை. மதில் சுவர் மாதிரி இருந்து உங்களுக்கு அரண் போல இருந்து உங்களை காக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதே மாதிரி கோர்ட்டு வம்பு தும்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமைத்து தருவார். கவலை தருமாறிய பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாதவாறு களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை காத்து நிற்பார். புதன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் படிப்புல கவனமா இருங்க. கவனம் சிதறுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால எதிர்கால நலனை உத்தேசித்து படிப்புல முழு கவனம் செலுத்துவீர்களானால் நல்ல முன்னேற்றத்துக்கு அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு அடிப்படையாகவே இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு அமையும். எல்லா வகையிலும் ஜெயித்து காட்டுவீர்கள். இது ஒண்ணு போதுங்க. எல்லா வகையிலும், தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல நான் என்ன பண்ண போறேன், என் வாழ்க்கையில எத்தனை வேதனை, எத்தனை துன்பம், இழப்பதற்கு என்கிட்ட என்ன இருக்கு என்றெல்லாம் கவனிங்கிய உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுதான் இந்த சூரிய சிம்ம சூரியனுடைய பயிற்சி. எல்லா வகையிலும் ஜெயித்து காட்டுகின்ற ஒரு மனோதீடம்.
சூரிய பகவான் உங்களுக்கு தருகின்றார். அதே நேரம் கண்டகச்சனி இருப்பதனால யாரையும் எளிதில் நம்பி விட வேண்டாம். யாரையும் நம்பி முதலீடு செய்வதோ, அவர்களுக்காக ஜாமீன் போடுவதோ, அவர்களுக்கு வக்காலத்து வாங்குவதோ, அவர்களுக்கு உதவி செய்வதோ முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரத்தை தொழில் முயற்சி அற்புதமாக இருக்கும். நீங்கள் செய்கிற தொழிலில் இருந்து வந்த தடைகள், அது தடை என்ன, பொருளாதார தடைகள், அந்த தடைகள் நீங்கி நிம்மதி பெறுவதற்கும், சிலரெல்லாம் சொந்த தொழில் தொடங்குவதற்கும், அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். அதே நேரம் ராகு, ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கூட இருந்தே குடிபறிப்பவர்கள் இருப்பதனால கொஞ்சம் எதிலுமே ஒரு அடிக்கு ரெண்டு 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 அடி நீங்க எடுத்து வைக்கின்ற அடி கவனமா இருக்கணும். உங்களை வெற்றியை தடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் செய்வார்கள். கவலைப்பட வேண்டாம். தடைகளை முறியடித்து வெற்றியை நோக்கி நகர்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அதே இன்னும் சொல்ல போனா இதை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த சூரிய பயிற்சியில கவனமா நிதானமா இருந்தாலே போதும். நீங்கள் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்தது எதுவாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். கணவன் மனைவிக்குள்ளே சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். காரணம் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவர். ஒருவர் ஒரு புரிந்து கொள்ளாததான் காரணம். கவலையே படாதீங்க. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் திரும்ப பெறலாம். அந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். அதை இழந்து விட்டால் அவன் அடைவதற்கோ பெறுவதற்கோ இல்லை எதை பெற்றாலும் அதற்கு ஈடாகாது. விட்டு கொடுத்து செல்லுங்கள். விட்டு கொடுப்பவர் யாரும் கெட்டு போவதில்லை. அந்த வகையில சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே இந்த காலகட்டத்தை சொல்லுவேன். குலதெய்வ வழிபாடு மறந்து போனாலோ இல்லை தெரியாமல் போனாலோ அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. குலதெய்வ வழிபாடு எந்த காலகட்டத்தையும் தவற விட்டுறாதீங்க. உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியது குலதெய்வம் தான். காரணம், குலதெய்வம் தெரியாதவர் கூட ஒரு வழிபாடு செய்யலாம். அதை தான் நான் சிம்மராசிக்கு சொல்ல போறேன். சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடாக இருக்கலாம், இல்லை குலதெய்வம் தெரியாமல் இருக்கலாம். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபட்டாலே போதும், குலதெய்வத்தை வழிபட்ட புண்ணியம். நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று தான். பெரிய புண்ணிய நதிகளில் நீராடலாம், ஆலயம் சென்று தரிசிக்கலாம், பரிகாரம் பண்ணணும் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. அதை நான் சொல்லலைங்க. அதை விட இந்த Chozhi prasannam சொல்லலை. காலையில் எழுந்து மனமுருக சூரியனை வழிபட்டாலே போதும். மந்திரம் சொல்லும் தந்திரம் சொல்லலாம் வேண்டாம். கதிரவனை பார்த்து கண்மூடி தியானித்தாலே சூரியன் உங்களுக்கு அற்புதமான நற்பலனை தருகின்ற நல்ல சந்தர்ப்பத்தையும் உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களையும் நற்பலனை தரக்கூடிய நிலையில மாற்றி தருவார். குறிப்பா சொல்லணும்னா சிம்ம ராசியிலே நுழைகின்ற சூரியன் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசியில ஆட்சி பலத்தை நுழைவது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். எத்தனைகள் பிரச்சனை வந்தாலும் சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் அதாவது சூரியன் அதாவது ஒரு எப்படி சொல்றதுன்னு சொல்லல. காரணம் என்னன்னா, ஒரு பனி எப்போ உருகும், ஒரு பனி எப்போ உருகும்னா வெப்பம் வரும்போது உருகும் இல்லையா? எந்த கவலைகள் வந்தாலும் அந்த கவலைகளை உருகுகின்ற ஒரு தன்மை சூரியனுக்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல விலகுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் சூரியன் அமைத்து தருவார். மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கூட இவன் ஒருவனே தன்னந்தனியாக நின்று உங்க வாழ்க்கையில இழந்ததை பெரு திரும்ப தருவதோடு வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற, எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மன துணிவை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறுகிய காலகமே இருந்தாலும் ஒரு வாய்ப்பை தருகின்றது நவ கிரகங்கள்ல நடுநாயகமான சூரிய பகவான். அதே நேரத்தில் கோச்சார ரீதியாக ஜென்மம் என்பதனால எந்த துன்பம் வந்தாலும் கூட அந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிகளுக்கு பலன் கிடைப்பதை விட இவருக்கு தான் அதிக நற்பலனை உங்களுக்கு தரப்போறார். எப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் பலம் பெற்று இருந்தாலும் கூட கோச்சார ரீதியாக அது ஜென்மம் என்பதனால கொஞ்சம் இடர்பாடுகளும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துதான் தீரும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. இதில் மட்டும் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் குலதெய்வ வழிபாடை மறந்துவிட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு மட்டுமே உங்களை காத்து வெற்றியை நகர்த்தும். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார்.